ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான தாபா ஸ்டைல் சாகி எக் குருமா தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. சப்பாத்தியோட, புலவு வெரைட்டிஸோட, பரோட்டாவோட, நானோடெல்லாம் வச்சு சாப்பிட சும்மா அல்டிமேட்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த ஷாகி எக் குருமாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ எக் குருமா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதோடவே மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமா ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா டார்க் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். நம்ம போட்ட வெங்காயம் அப்படியே காவாசி சுருங்கிடணும். பாருங்க, வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இந்த கலர்ல வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேம்லயே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதங்கின வெங்காயத்தை வெளியே எடுத்துக்கலாம். நல்லா அந்த ஆயிலை வடிச்சிட்டு நம்ம வெங்காயத்தை மட்டும் வெளியே எடுத்துக்கலாங்க. அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலர்ல வதக்கி நம்ம குருமா செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா அரைச்சு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தா அரைச்சுக்கோங்க. தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து அரைச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இன்னொரு மிக்சி ஜார்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம தக்காளி பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதே ஆயில்ல நான் இன்னைக்கு ஒரு ஏழு முட்டை வந்து வேக வச்சு கீரல் போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே முட்டையை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யறனால முட்டையில உப்பு காரம் எல்லாம் இறங்கி நல்லா சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா முட்டையை வறுத்துட்டேன். ரொம்ப நேரம் வறுக்க கூடாது. அதே மாதிரி ஹை ஃப்ளேம்ல வச்சும் வறுத்துறாதீங்க. முட்டையோட மேல் தோல் லப்பர் மாதிரி ஆயிடும். இப்போ இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்ப நான் வறுத்த முட்டையை வெளியே எடுத்துட்டேங்க. இப்ப அதே ஆயில்ல நாலு கிராம்பு, சின்னதா ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஆயில் தேவைப்பட்டா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. நல்லா சுருள வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் நல்லா சுருள வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். மிக்சி ஜாரை அலசி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கிரேவியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு எட்டு நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சிருந்தேன். நம்மளோட ஷாகி எக் குருமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் அணைச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ஷாகி எக் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சப்பாத்தியோட, பூரியோட, நான் வெரைட்டிஸோட, புலாவ் வெரைட்டிஸோடலாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் தாபா ஸ்டைல் சாஹி எக் குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.